வணக்கம். இது ஸ்டார் அகாடமி வழங்கும் பிருஹத் பராசர ஹோர சாஸ்திரம் மூலமும் உரையும். என் பெயர் சாம்பசிவம். நாம் தற்சமயம் தொடர்ந்து இந்த அத்தியாயம் 11 பாலாரிஷ்டம் என்ற இளவயது இறப்பு அல்லது தொல்லைகள், உடல்நிலை தொல்லைகள் என்பதை பற்றி இந்த அத்தியாயத்தில் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். பராசரர் நாம் பார்த்த இந்த சென்ற 3 பதிவுகளில் பொதுவாக லக்னம் மற்றும் சந்திரன், ஒரு சில இடங்களில் சூரியன், இந்த கிரகங்களுக்கு அதிக அளவு பாவர்கள் தொடர்பு இருக்கும் பொழுது எந்த விதமாக அந்த குழந்தையின் இறப்பு என்பது நடந்துவிடுகிறது, அதே போல எந்தெந்த பாவகங்களில் சந்திரன் அல்லது சூரியன் போயிருக்கும் பொழுது எந்த விதமான பிரச்சனைகள் உருவாகின்றன என்பது பற்றி ஒரு சில சிறப்பு விதிகளை பற்றி பராசரர் தொடர்ந்து பேசி வருகிறார். இந்த பதிவிலும் நாம் இந்த பாலாரிஷ்டம் தொடர்பான செய்திகளையே பார்க்க போகிறோம். பராசரர் மேலும் சில கிரக நிலைகளை பற்றி இந்த இடத்தில் பேசுகிறார். வாருங்கள், நாம் இந்த பதிவிற்குள் செல்வோம். நாம் சென்ற பதிவில் ஸ்லோகம் 17 வரை பார்த்து முடித்திருந்தோம். எனவே இந்த பதிவில் ஸ்லோகங்கள் 18 மற்றும் 19 இந்த பதிவை துவங்குவோம். ஷீன சஷீனி லக்னஸ்தே பாபைஹி கேந்திராஷ்ட சம்ஸ்திதைஹி யோ ஜாதோ மிருத்யும் மாபனோதி ச விப்ரேச ந சம்சயஹ. பாபயோர் மத்யகச்சந்திரோ லக்னாஷ்டாந்திம சப்தமஹ அச்சீரான் மிருத்யும் மாபனோதி யோ ஜாதக ச சிசுஸ்ததா என்பதாக இந்த ஸ்லோகங்கள் சொல்கின்றன. வழக்கம் போல இந்த ஸ்லோகத்தில் உள்ள சொற்களின் பொருள் தேடுவோம். ஷீன சஷீனி, ஷீன என்ற இந்த சொல்லுக்கு தேய்பிறை அல்லது தேய்கின்ற என்ற பொருள் வரும், அல்லது குறைகின்ற என்ற பொருள் உண்டு. சசி என்றால் சந்திரன். எனவே தேய்பிறை சந்திரன், ஷீன சஷினி. லக்னஸ்தே என்றால் லக்னத்தில் இருக்க. எனவே சந்திரன் என்பது லக்னத்தில் இருக்க வேண்டும். பாபைஹி பாவர்கள், கேந்திர அஷ்ட கேந்திரங்களிலும் எட்டாம் பாவத்திலும். எனவே சந்திரன் லக்னத்தில் இருக்கிறது என்றால் லக்னம் ஒருவருடைய ஆயுளை கணிப்பதற்கு முக்கியமானது, சந்திரனும் முக்கியமானது. இரண்டுமே ஒரே இடத்தில் இருக்கிறது என்னும் பொழுது லக்னம் என்பது மிகுந்த முக்கியத்துவம் பெறுகிறது. அந்த லக்னத்திற்கு கேந்திரங்களில், அதே போல எட்டாம் பாவத்தில், ஆயுளை குறிக்கின்ற எட்டாம் பாவத்திலும் பாவர்கள் இருக்க, சம்சிதைஹி யோஜாதோ, இது போன்று இருக்கின்ற இந்த கிரகங்கள் நிலை பெற்றிருக்கின்ற ஜாதகர் மிருத்யும் ஆபனோதி ச, மிருத்யும் என்றால் இறப்பு, ஆபனோதி என்றால் உடனே, உடனடியாக என்பதான பொருள் பெறுகிறது. எனவே விரைந்து இறப்பை பெற்று வருகிறது என்ற விதமாக இதை புரிந்து கொள்ளலாம். விப்ர ஈச, ஞான வழியில் செல்பவர்களில் முதன்மையானவரே. ஈச என்றால் தலைவர், முதன்மையானவர் என்ற பொருள் வரும். ந சம்சயக, மீண்டும் இந்த இடத்தில் பராசரர் எந்த சந்தேகமும் வேண்டாம் என்பதாக சொல்கிறார். எனவே லக்னத்தில் தேய்பிறை சந்திரன் இருக்க, லக்னம் என்பதும் சந்திரன் என்பதும் முக்கியமானது. இரண்டுமே ஒரே இடத்தில் இருக்கும் பொழுது கேந்திரங்களிலும் எட்டாம் வீட்டிலும் பாவர்கள் இருக்கிறார்கள் என்றால் அது அந்த குழந்தைக்கு உடனடியாக இறப்பை கொண்டு வந்து தந்து விடுகிறது. இதில் எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம் என்பதாக பராசரர் இந்த முதல் ஸ்லோகத்தில் சொல்கிறார். தொடர்ந்து இரண்டாம் ஸ்லோகத்தை பார்க்கும் பொழுது பாப்பயோர் மத்திய என்றால் பாவர்களுக்கு இடையே என்பதான பொருள் வரும். கஸ் சந்திரோ, க என்ற சொல்லுக்கு போயிருத்தல் என்ற பொருள் வரும். எனவே பாவர்களுக்கு இடையில் சந்திரன் இருக்கும் பொழுது இது பாவகர்த்தரி அமைப்பு என்பதாக சொல்லலாம். எனவே பாவகர்த்தரி அமைப்பில் இருக்கின்ற சந்திரன் லக்ன அஷ்ட என்றால் லக்னத்திலோ அல்லது எட்டாம் பாவத்திலோ, அந்திம சப்தம, அந்திம என்றால் இறுதி என்ற பொருள் வரும். எனவே அது 12ஆம் பாவத்தை சொல்கிறது. ஏழாம் பாவம் என்பது சப்தம என்பதாக சொல்லப்படும். எனவே பாவர்களுக்கு இடையே பாவகர்த்தரி அமைப்பில் இருக்கின்ற சந்திரன் லக்னத்திலோ 12ஆம் பாவத்திலோ ஏழாம் பாவத்திலோ அல்லது எட்டாம் பாவத்திலோ, எனவே இந்த 1 7 8 12 என்று இந்த இடங்களில் இருக்க, அச்சீரான் என்றால் உடனடியாக, இம்மிடியட்லி, அதாவது நீண்ட நாட்கள் இல்லாமல், மிருத்யும் ஆப்னோதி இறப்பை உடனே பெற்றுவிடுகிறது. யோ ஜாதக, எந்த ஜாதகத்தில், சிசுஸ்ததா அந்த குழந்தையின் இவ்விதமாக என்பதாக இந்த ஸ்லோகத்தின் சொற்களின் பொருள் இருக்கிறது. எனவே பராசரர் இரண்டு விதமான சந்திரன் அடைகின்ற பாவர்களின் தொடர்பு என்பதை இந்த ஸ்லோகங்களில் பேசுகிறார். முதன்மையாக தேய்பிறை சந்திரன் லக்னத்தில் இருக்க, கேந்திரங்களிலும் எட்டாம் வீட்டிலும் பாவர்கள் இருக்க, அனைத்து கேந்திரங்களிலும் இருக்க வேண்டும் என்ற கண்டிஷன் இல்லை. ஆனால் ஒரு சில கேந்திரங்களில் பாவர்கள் இருந்து 8ஆம் பாவத்திலும் பாவர்கள் இருந்தால் அந்த குழந்தை என்பது இறந்து விடுகிறது. இதில் எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம் என்றும் பராசரர் கூடுதலாக நமக்கு சொல்கிறார். அதைத் தொடர்ந்து பாவகர்த்தரி அமைப்பில் இருக்கின்ற சந்திரன் லக்னம் 12, 7 அல்லது 8 என்ற இடங்களில் இருந்து அந்த குழந்தையும் உடனடியாக இறந்து விடுகிறது என்பதாக பராசரர் இந்த இரண்டாவது நிபந்தனையை சொல்கிறார். எனவே பாவகர்த்தரி என்பது பராசரர் தொடர்ந்து இந்த அத்தியாயத்தில் ஒரு முக்கியமான பிரச்சனைக்குரிய நிலையாக சொல்லி வருகிறார். அதே போல இந்த பாவகங்கள், பராசரர் சொல்கின்ற இந்த பாவகங்களும் சந்திரனுக்கு அவ்வளவு சிறப்பானது இல்லை. 8ஆம் பாவத்தில் சந்திரன் மரணக்காரக நிலையை அடையும். லக்னத்தில் பாவகர்த்தரி அமைப்பில் சந்திரன் இருக்கும்போது லக்னமும் சந்திரனும் ஒரே இடத்தில் இருக்கிறது. எனவே அதுவும் பிரச்சனைக்குரியது. ஜெய்மினி maharishi யும் பராசரரும் 1 மற்றும் 7ஆம் பாவகங்களை ஒன்றுக்கொன்று நேரடியான தொடர்பு கொண்ட பாவங்களாக ஒன்றின் நிழல் என்ற விதமாக புரிந்து கொள்ளலாம் என்பதாக சொல்கிறார். எனவே 7 என்பது முக்கியத்துவம் பெறுகிறது. அதே போல 7 என்பது ஒரு ஆயுள், அது இறப்பை தீர்மானிக்கின்ற பாவகமும் கூட. எனவே அதில் பாவகர்த்தரி அமைப்பில் சந்திரன் இருப்பது சிறப்பான நிலை இல்லை என்ற விதமாக நாம் இந்த கிரக நிலைகளை புரிந்து கொள்ள முடிகிறது. வாருங்கள், அடுத்து பராசரர் என்ன சொல்ல வருகிறார் என்பதை பார்ப்போம். தொடர்ந்து ஸ்லோகங்கள் 20 மற்றும் 21 என்ன சொல்ல வருகிறார் என்பதை தேடுவோம். பாப்ப துவய மத்யகதே சந்திரே லக்ன சமாக்ஷ்ரிதே சப்தாஷ்டமேன பாபேன மாத்ரு சக மிருதக சிசுஹு சனைశ్చரார்க பௌமேஷு ரிஷ்ப தர்மாஷ்டமேஷு ச சுபைர் வீக்ஷ்யமானேஷு யோ ஜாதோ நிதனம் கதக என்பதாக இந்த இரண்டாவது ஸ்லோகமும் சொல்கிறது. வழக்கம் போல இந்த சொற்களின் பொருள் என்ன என்று தேடுவோம். பாப்ப துவய, பாப்ப பாவர், துவய என்றால் இரண்டு. எனவே இரண்டு பாவர்களுக்கு மத்தியகதே சந்திரை, மத்தியகதே என்றால் சென்றிருக்கின்ற, நடுவில் இருக்கின்ற என்ற பொருள் உண்டு சந்திர. எனவே இரண்டு பாவர்களுக்கு நடுவே சந்திரன். எனவே இதுவும் பாவகர்த்தரி என்பதாக நாம் புரிந்து கொள்ளலாம். இந்த பாவகர்த்தரி என்பது பக்கத்து பக்கத்து ராசிகளில் தான் இருக்க வேண்டும் என்ற தேவையில்லை, ஒரே ராசியில் கூட இருக்கலாம். எனவே இப்பொழுது சனி மற்றும் செவ்வாய் இரண்டுக்கும் இடையே சந்திரன் ஒரே ராசியில் இருந்தாலும் அது பாவகர்த்தரி, பாவர்களுக்கு மத்தியில் உள்ள சந்திரன் என்பதாக பொருள் வரும். ஒருவேளை சந்திரன் ஏதேனும் ஒரு ராசியில் இருக்கிறது, முன்பின் ராசிகளிலும் பாவர்கள் இருக்கிறது என்றாலும் இது பாவர்களுக்கு மத்தியே உள்ள சந்திரன் என்ற பொருள் வரும். எனவே இது இரண்டு வெவ்வேறு ராசிகளில் தான் இருக்க வேண்டும் என்ற தேவையில்லை. எனவே இந்த கிரக நிலைகளை மட்டும் கவனித்தால் போதும். ஒரே ராசியிலும் கூட இருக்க வாய்ப்பிருக்கிறது. அல்லது சந்திரனும் சனியும் ஒரு ராசியில் இருக்கிறது, அடுத்த ராசியில் செவ்வாய் இருக்கிறது, ஆனால் சந்திரனுக்கு முன் பாகியில் சனி இருக்கிறது என்றாலும் கூட அது பாவகர்த்தரி அமைப்பு என்பதாக வரும். எனவே இரண்டு பாவர்களுக்கு மத்தியில் சந்திரன் இருக்கிறதா என்று பார்த்தால் போதுமானது. அது ஒரு ராசியில் இருக்கலாம், இரண்டு ராசியில் இருக்கலாம், அல்லது மூன்று ராசிகளும் இருக்கலாம் என்ற விதமாக இதை புரிந்து கொள்ளலாம். லக்ன சமாக்ஷிதே, லக்னத்தில் போயிருந்தால். எனவே இந்த இடத்திலும் பராசரர் லக்னத்தில் இருக்கின்ற சந்திரன் பாவகர்த்தரி அமைப்பில் இருக்கிறது. எனவே சென்ற பக்கத்தில் உள்ள ஸ்லோகத்திலும் இதே போன்ற ஒரு நிலையை சொல்லியிருந்தார். இந்த இடத்திலும் பராசரர் சொல்கிறார். எனவே லக்னமும் சந்திரனும் ஒரே நேரத்தில் பாவர்கள் தொடர்பு பெற்றிருக்கும் பொழுது சப்த அஷ்டமேன 7 மற்றும் 8ஆம் பாவங்களில் பாப்பேன பாவர்கள் இருக்க, பாவர்கள் தொடர்பு பெற, மாத்ரு சக அம்மாவுடன் சேர்ந்து, மாத்ரு என்ற சொல்லுக்கு அம்மா என்ற பொருள் வரும், சக என்றால் சேர்ந்து, அம்மாவுடன் என்றதாக பொருள் வரும். மிருதக சிசுகு குழந்தை இறக்கும். எனவே இந்த இடத்தில் தாய்க்கும் குழந்தைக்கும் இருக்கின்ற அந்த ஒரே நேரத்தில் வருகின்ற கண்டம் என்பதை பராசரர் சொல்கிறார். எனவே லக்னத்தில் பாவர்கள் மத்தியில் இருக்கின்ற சந்திரன் இருந்து 7 மற்றும் 8ஆம் பாவத்திலும் பாவர்கள் இருக்க அந்த குழந்தை அம்மாவுடன் சேர்ந்து இறக்கும். எனவே சந்திரன் என்பது அம்மாவை குறிக்கும், லக்னம் என்பது குழந்தையை குறிக்கும். இரண்டுக்குமே பாவர்கள் தொடர்பு பெற்று 7 என்பது ஒரு முக்கியமான மாரக வீடு, 8 என்பது ஆயுளை குறிக்கின்ற வீடு. எனவே இந்த இடத்திலும் பாவர்கள் தொடர்பு பெற குழந்தையும் அம்மாவும் உடனடியாக இறப்பார்கள் என்பதாக இந்த இடத்தில் பராசரர் சொல்கிறார். தொடர்ந்து சனைശ്வர அர்க பௌமேஷு, சனைശ്வர சனி, அர்க்க சூரியன், பௌம செவ்வாய். எனவே சனி சூரியன் செவ்வாய். ரிஷ்ப தர்ம அஷ்டமேஷுச்ச, ரிஷ்ப என்ற சொல்லுக்கு 12. எனவே 12ஆம் பாவத்திற்கு நாம் தொடர்ந்து இந்த அத்தியாயத்திலும் மற்ற அத்தியாயங்களும் பார்ப்பது போல இன்னொரு பெயர் ரிஷ்ப என்பதாகும். தர்ம என்பது 9ஆம் பாவத்தை குறிக்கும். அஷ்டமேஷு என்றால் 8ஆம் பாவங்கள். சுபைர் வீக்ஷமானேஷு, சுபர்களின் பார்வை, வீக்ஷ என்றால் பார்வை, எனவே சுபர்களின் பார்வை இல்லாமல் என்பதாக இந்த வீக்ஷமானேஷு என்ற சொல்லின் பொருள் வரும். யோ ஜாத்தோ எந்த பிறப்பு அல்லது எந்த குழந்தை என்பதாக வரும். இது குழந்தை என்பதை விட எந்த பிறப்பு நடந்ததோ அது. நிதனம் கதக இறந்து விடுகிறது. கத என்ற சொல்லுக்கு போதல் என்று பொருள். எனவே நிதனம் என்றால் இறத்தல். எனவே இறந்து போய்விடும் என்பதாக இந்த சொல்லை புரிந்து கொள்ளலாம். எனவே இந்த இடத்தில் பராசரர் இன்னொரு முக்கியமான ஒரு நிலையை சொல்கிறார். எனவே முதல் ஸ்லோகத்தில் பாவகர்த்தரி அமைப்பில் உள்ள சந்திரன் லக்னத்தில் இருந்து 7 மற்றும் 8ஆம் பாவங்களும் பாவர்கள் தொடர்பு பெற அந்த குழந்தை தாயுடன் சேர்ந்து இறக்கும் என்பதான ஒரு நிலையை சொல்கிறார். அதனை அடுத்து சனி சூரியன் செவ்வாய் என்பதாக சொல்கிறார். இந்த இடத்தில் பராசரர் நிறைய இடங்களில் இது போன்ற வரிசையாக கிரகங்களை சொல்லி வரிசையாக பாவகங்களை பற்றி பேசும் பொழுது நாம் அதை ஒரு நிரல் நிறை அணி என்று தமிழில் சொல்வார்கள். எனவே முதலில் வருகின்ற கிரகம் முதலில் வருகின்ற பாவகத்தில் இருக்கும், இரண்டாவதாக வருகின்ற கிரகம் இரண்டாவதாக வருகின்ற பாவகத்தில் இருக்கும், மூன்றாவதான கிரகம் மூன்றாவது பாவகத்தில் என்பதாக இதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மற்ற மொழிபெயர்ப்பாளர்கள் யாரும் இந்த முறையே என்ற இந்த வரிசையாக உள்ள என்ற இந்த சொல்லை பயன்படுத்தவில்லை. அவர்கள் நேரடியாக சனி சூரியன் செவ்வாய் 12 9 8ஆம் பாவங்களில் என்பதாக எழுதியிருக்கிறார்கள். ஆனால் இது இந்த வரிசையில் இருக்க வேண்டும் என்பதும் முக்கியமான ஒன்று. இதுவே பராசரர் சொல்கின்ற பல்வேறு ஸ்லோகங்களிலிருந்து நாம் புரிந்து கொள்வது. எனவே இதை முறையே என்ற இந்த வரிசையாக என்ற இந்த புரிதல் என்பது இன்றியமையாதது என்பது என்னுடைய கருத்து. எனவே சனி 12இல் இருக்க வேண்டும், சூரியன் 9இல் இருக்க வேண்டும், செவ்வாய் 8இல் இருக்க வேண்டும். மாற்றியிருந்தால் இந்த ஸ்லோகம் பொருந்தாது என்பது என்னுடைய கருத்து. ஆனால் மற்ற மொழிபெயர்ப்பாளர்கள் யாரும் இந்த முறையே என்ற இந்த சொல்லை பயன்படுத்தவில்லை. அவர்கள் இந்த மூன்று கிரகங்களும் இந்த மூன்று பாவங்களில் எந்த விதத்திலும் இருக்கலாம் என்பதாகவே அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். என்னுடைய கருத்துப்படி சனி 12இல் இருக்க வேண்டும், சூரியன் 9இல் இருக்க வேண்டும், செவ்வாய் 8இல் இருக்க வேண்டும் என்பது இன்றியமையாதது என்பது என்னுடைய கருத்து. அப்படி இருந்து இவர்களுக்கு சுபர்களின் பார்வையும் இல்லாமல் இருக்கும் பொழுது அந்த குழந்தையும் விரைவில் இறந்து போகும் என்பதாக சொல்கிறார். இது ஏன் இந்த விதமான ஒரு நிலை என்று பார்க்கும் பொழுது, சனிக்கு பொதுவாக 12ஆம் பாவகம் என்பது மிகவும் ஒரு நல்ல பாவகமாக கருதப்படாது. அதே போல சனி 12இல் இருக்கும் பொழுது அது 2ஆம் பாவகத்தை பார்க்கும். 2 என்பது ஆயுள் பாவகமாகும். அதே போல சூரியன் என்பது 9ஆம் இடத்தில் இருக்கிறது. எனவே சனி 12இல் இருக்கும் பொழுது சூரியனையும் சனி என்பது பார்க்கும். அதே போல செவ்வாய் 8இல் இருக்கும் பொழுது செவ்வாய்க்கு 4 மற்றும் 8ஆம் பார்வைகள் முழு பார்வை என்பதாக பராசரர் சொல்கிறார். எனவே சதுரஷ்டம் என்ற பார்வை செவ்வாய்க்கு முழுமையான பார்வையாகும். எனவே 8இல் இருக்கின்ற செவ்வாய் என்பது 7ஆம் பார்வையாக ஆயுளை பார்க்கும். 8 என்பது முக்கியமான ஒரு ஆயுள் ஸ்தானம் என்பதால் அதுவும் தன்னுடைய இந்த 8ஆம் பாவமான ஆயுள் பாவத்தை பார்த்து அதனுடைய பாவத்தன்மையை அதிகமாக்கிறது. எனவே இது போன்ற ஒரு கிரக நிலைகள் அமையப்பெறும் பொழுது சுபர்களின் பார்வை என்பது ஒரு முக்கியமான இந்த தன்மையை விளக்குகின்ற ஒரு நிலையாக இருக்கும். ஆனால் சுபர்களின் பார்வை இல்லாமல் இருக்கும் பொழுது இந்த நிலையும் குழந்தைக்கு இறப்பிற்கு கொண்டு வந்து தரலாம் என்பதாக பராசரர் இந்த ஸ்லோகத்தில் சொல்கிறார். இந்த சென்ற ஸ்லோகத்தில் நா சம்சயக என்று ஒரே ஒரு இடத்தில் மட்டும்தான் பராசரர் சொல்லியிருந்தார். மற்ற இடங்களிலெல்லாம் பராசரர் சொல்கின்ற இந்த விதிகள் நான் ஏற்கனவே பல முறை சொன்னது போல அடுத்த அத்தியாயத்தில் சொல்கின்ற இந்த அரிஷ்டத்தன்மையை நீக்குகின்ற கிரக நிலைகள், அரிஷ்ட பங்கம் என்பதை பற்றி சொல்கிறார். அது நேர்ந்தால் இது போன்ற கிரக நிலைகளில் பெரிய பிரச்சனைகள் இருக்காது, அந்த குழந்தை இறக்காது. எனவே அதற்கு அந்த ஆயுளை நீட்டிக்கின்ற அந்த அரிஷ்ட பங்கம் என்ற தன்மைகள் கிடைக்கும் என்ற விதமாக இதை புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இந்த அத்தியாயத்தை நான் மீண்டும் ஒரு முறை என்ன சொல்ல விரும்புகிறேன் என்றால், இந்த நிலை இருந்தால் இதை கவனிக்க வேண்டும், ஆனால் முடிவு செய்து விடக்கூடாது. அரிஷ்ட பங்கத்தையும் நாம் கவனிக்க வேண்டும். ஆனால் பராசரர் நா சம்சயக என்று சொல்கின்ற இடங்களில் மேலும் அது நடந்துவிட வாய்ப்பு இருக்கிறது என்ற விதமாக இதை புரிந்து கொள்ளலாம். அந்த நா சம்சயக என்று சொல்லப்படுகின்ற கிரக நிலைகள் இன்றியமையாதவை என்பதாக நாம் இதை புரிந்து கொள்ளலாம். அதைத் தொடர்ந்து ஸ்லோகங்கள் 22 மற்றும் 23 இவற்றை பார்ப்போம். யத் திரேஷ்கானே ச யா மித்ரே யஸ்ய ஸ்யாத் தாருணோ கிரகः க்ஷீணச்சந்திரோ விலக்னஸ்தக சத்யோ ஹரதி ஜீவிதம் ஆபோக்லிமஸ்திதாः சர்வே கிரஹா பல விவர்ஜிதாः ஷண்மாசம் வா த்விமாசம் வா தஸ்யாயுஹு சமுதாஹ்ருதம் என்பதாக இந்த ஸ்லோகங்கள் சொல்கின்றன. யத் என்ற சொல்லுக்கு எந்த அல்லது எந்த ஜாதகத்தில் என்பதான பொருள் வரும். திரேஷ்கானேச்ச திரேகான என்றதாக இந்த திரேஷ்கான என்பதன் பொருள் வரும். ஆனால் இந்த இடத்தில் ச என்ற சொல் இருப்பதால் பொதுவாக பராசரர் சில இடங்களில் ஒரு வர்க்க சக்கரத்தை பற்றி பேசும் பொழுது ச என்பது போல அதை முடித்திருந்தால் அதை லக்னம், அந்த வர்க்க சக்கரத்தின் லக்னம் என்பதாக நாம் பொருள் கொள்ள முடியும். எனவே இந்த இடத்தில் திரேஷ்கானேச்ச என்றால் திரேகான லக்னத்தில். பொதுவாக ஒரு வர்க்க சக்கரத்தை மட்டும் சொல்லும் பொழுது அதில் அடுத்து பாவகத்தை பற்றி பேசாமல் ச என்பதாக இடத்திலும் என்பதான ஒரு பொருள் வரும்படி எழுதியிருப்பதால் இதை நாம் திரேக்கான லக்னத்தில் என்பதாக இதை புரிந்து கொள்ளலாம். எனவே பராசரர் முதன்முறையாக இந்த அத்தியாயத்தில் வர்க்க சக்கரத்திலும் உள்ள கிரக நிலைகளை பற்றி இந்த இடத்தில் பேச துவங்குகிறார். எனவே திரேக்கான லக்னத்திலும் யாமித்ரே யஸ்ய என்பதாக எழுதியிருக்கிறது. அதை யாமி த்ரே என்பதாக பிரிக்க முடியும். யாம என்ற சொல்லுக்கு மேற்கு என்பது ஒரு பொருள் என அல்லது யமன் என்ற பொருளும் உண்டு. எனவே இப்பொழுது லக்னம் கிழக்கில் உதிக்கின்ற புள்ளி என்றால் ஏழாம் பாவகம் என்பது மேற்கில் மறைகின்ற புள்ளியாக இருக்கும். எனவே யாம அல்லது மேற்கு என்பது ஏழாம் பாவத்தை குறிக்கிறது. அதே போல யாம என்பதற்கு இன்னொரு பொருள் யமன் என்பதாகும். யமன் என்பதும் மேற்கை குறிக்கின்ற திக்பாலகர். எனவே இந்த யாமி என்பது மேற்கு என்பதை குறிக்கிறது. திரை என்பது த்ர என்ற சொல் என்பது இடம் என்பதை சொல்கிறது. எனவே நான் பலமுறை நாம் இந்த பிருஹத் பராசர ஹோர சாஸ்திரத்தை படிக்கும் பொழுது த்ர என்பது இடம் என்பதை குறிக்கிறது. எங்கெல்லாம் த்ர என்பது படிக்கிறதோ. எனவே யாமி த்ர என்பது மேற்கில் இருக்கின்ற இடம் அல்லது ஏழாம் பாவகம் என்பதாக புரிந்து கொள்ளலாம். எனவே ஏழாம் பாவத்தில் யஸ்ய இருக்க, யார் இருக்க என்றால் ஸ்யாத் தாருணோ கிரகக. ஒருவேளை தாருண என்ற இந்த சொல்லுக்கு கொடிய கிரகங்கள், தீய கிரகங்கள், பாவர்கள் என்பதான பொருள் வரும். எனவே கொடிய கிரகங்கள் அல்லது தீய கிரகங்கள் இருக்க, எனவே திரேக்கான சக்கரத்தில் லக்னத்திலும் ஏழாம் பாவத்திலும் பாவர்கள் இருக்க, க்ஷீணச்சந்திரோ தேய்பிறை சந்திரன் வி லக்னஸ்தக, எனவே அதுவும் லக்னத்தில் இருக்க என்ற பொருள் வரும். எனவே சில இடங்களில் லக்ன என்பதற்கு முன்பாக வி என்ற எழுத்தும் சேர்த்து வரக்கூடும், சில இடத்துல ச என்ற எழுத்து இருக்கும். ஆனால் இதை நாம் நேரடியாக லக்ன என்பதாக புரிந்து கொள்ளலாம். எனவே லக்னத்தில் இருக்க சத்யோ உடனடியாக ஹரதி ஜீவிதம் உயிர் இழக்கும் என்பதாக இந்த இடத்தில் சொல்கிறார். எனவே பராசரர் இந்த ஸ்லோகத்தை நாம் எப்படி புரிந்து கொள்ளலாம் என்றால், திரேக்கான கட்டத்தில் லக்னத்திலும் ஏழாம் பாவத்திலும் பாவர்கள் இருக்க வேண்டும். rasi கட்டத்தில் லக்னத்தில் தேய்பிறை சந்திரன் இருக்க வேண்டும். எனவே சென்ற பக்கங்களில் பார்த்த ஸ்லோகங்களில் தேய்பிறை சந்திரன் லக்னத்தில் இருக்கும் பொழுது 7, 8ஆம் இடங்களில் பாவர்கள் அல்லது கேந்திரங்களிலும் 8ஆம் இடத்திலும் பாவர்கள் என்ற விதமாக பராசரர் சில விதிகளை சொல்லியிருந்தார். எனவே தேய்பிறை சந்திரன் லக்னத்தில் இருப்பது, அதனுடன் ஒரு சில நிபந்தனைகள். எனவே தேய்பிறை சந்திரன் லக்னத்தில் இருக்க கேந்திரங்களிலும் 8ஆம் இடத்திலும் பாவர்கள் இருப்பது என்பது ஒரு ஸ்லோகத்தில் சொல்லியிருந்தார். அதே போல தேய்பிறை சந்திரன் லக்னத்தில் இருக்க 7ஆம் இடத்திலும் 8ஆம் இடத்திலும் பாவர்கள் இருக்க என்பதாக ஒரு இடத்தில் சொல்லியிருந்தார். இந்த இடத்தில் தேய்பிறை சந்திரன் லக்னத்தில் இருக்க திரேக்கான கட்டத்தில் லக்னத்திலும் 7ஆம் இடத்திலும் பாவர்கள் இருந்தால் என்பதாக சொல்கிறார். எனவே தேய்பிறை சந்திரன் லக்னத்தில் இருந்து மற்ற கேந்திரங்களில் 8ஆம் இடத்தில் இங்கெல்லாம் பாவர்கள் இல்லாமல் இருந்தாலும் நாம் சென்று திரேக்கான கட்டத்தை பார்க்க வேண்டும். திரேக்கான கட்டத்தில் லக்னத்திலும் 7ஆம் இடத்திலும் பாவர்கள் இருந்தாலும் அதுவும் இந்த அரிஷ்டம் என்பதை கொண்டு வந்து தருகின்ற அமைப்பு என்பதாக பராசரர் இந்த இடத்தில் சொல்கிறார். சத்யோ என்றால் உடனடியாக, ஹரதி ஜீவிதம், ஹரதி என்ற இந்த சொல்லுக்கு இழத்தல் என்ற பொருள் வரும். ஜீவிதம் என்றால் உயிர். எனவே உயிர் இழக்கும், தன்னுடைய வாழ்வை இழக்கும் என்பதாக இந்த ஸ்லோகத்தை புரிந்து கொள்ளலாம். அதைத் தொடர்ந்து ஆபோக்லிம ஸ்திதாக, ஆபோக்லிம ஸ்தானங்கள் என்று சொல்லப்படுகின்ற வீடுகளில் 3, 6, 9, 12 என்ற ஆபோக்லிம வீடுகளில் சர்வே கிரகாக அனைத்து கிரகங்களும் பல விவர்ஜிதாக பலம் குறைந்து இருக்க. எனவே நாம் பொதுவாக இந்த பாவங்களை வைத்து கிரகங்களை நிர்ணயிக்கும் பொழுது கேந்திரங்கள், பணபரம், அதைத் தொடர்ந்து ஆப்போக்லிமம் என்பதாக மூன்றாக பிரிக்க முடியும். இந்த மூன்று குழுக்களும் ஒன்றுக்கொன்று கேந்திரங்களாக இருக்கும். எனவே கேந்திரங்கள் 1, 4, 7, 10, அடுத்து பணபரம் என்பது 2, 5, 8, 11, அதைத் தொடர்ந்து 3, 6, 9, 12 என்பது ஆப்போக்லிமம் என்பதாக சொல்லப்படும். இவையெல்லாம் பாவகங்கள், ராசிகள் இல்லை. எனவே நாம் இதை 1, 2, 1, 4, 7, 10 ராசிகள் என்று புரிந்து கொள்ளக்கூடாது. இதை பாவகங்கள் என்பதை கணக்கிட்டு அந்த பாவகங்களை பார்க்க வேண்டும். எனவே இப்பொழுது கிரகங்கள் அனைத்தும் சர்வே கிரகாக என்பதாக சொல்கிறார். எனவே அனைத்து கிரகங்களும் ஆப்போக்லிமஸ்திதாக ஆப்போக்லிம வீடுகளில் இருந்தால், அதைத் தொடர்ந்து கூடுதலாக ஒரு நிபந்தனை சொல்கிறார், பல விவர்ஜிதாக, பலம் குறைந்தும் இருந்தால், விவர்ஜித என்ற சொல்லுக்கு குறைந்திருத்தல் என்ற பொருள். எனவே கிரகங்கள் ஷட்பலம் குறைந்து ஆப்போக்ளிம ஸ்தானங்களிலேயே அனைத்து கிரகங்களும் இருக்கின்றன என்றால் ஷண் மாசம் வா, ஷண் என்பதற்கு 6, அதனால்தான் ஷண்முகம் என்பது 6 முகம் என்பதாக சொல்கிறோம். எனவே ஷண் மாசம் வா என்றால் 6 மாதங்களோ, த்வி மாசம் வா, த்வி என்றால் 2, 2 மாதங்களோ, தஸ்ய ஆயுகு அந்த குழந்தையின் ஆயுள் சமுதாகிருதம் என்பதை நாம் மிகவும் தெளிவாகவே சொல்லலாம் என்பதாக இந்த இடத்தில் பராசரர் சொல்கிறார். எனவே இந்த 2 ஸ்லோகங்களின் பொருள் என்பதை பார்க்கும் பொழுது எந்த ஜாதகத்தில் திரேகான லக்னத்திலும் 7ஆம் பாவத்திலும் பாவர்கள் இருந்து பிறப்பு ஜாதகத்தில் தேய்பிறை சந்திரன் லக்னத்தில் இருந்தால் அந்த குழந்தை உடனடியாக உயிரிழக்கும். அதை போல அனைத்து கிரகங்களும் இந்த ஆப்போக்ளிம வீடுகளான 3, 6, 9, 12ஆம் பாவங்களில் மட்டுமே இருந்து அந்த கிரகங்கள் பலமும் குறைந்து இருந்தால் அந்த குழந்தை 6 மாதமோ அல்லது 2 மாதமோ மட்டுமே உயிருடன் இருக்கும். எனவே 2 மாதத்தில் உயிரிழக்கலாம் அல்லது 6 மாதத்தில் உயிரிழக்கலாம் என்பதாக இதை புரிந்து கொள்ளலாம். அது போன்ற ஒரு நிலையும் இருக்கும் என்பதாக பராசரர் இந்த ஸ்லோகத்தில் சொல்கிறார். இந்த ஸ்லோகத்துடன் நாம் இந்த பதிவை நிறைவு செய்வோம். இந்த 4ஆம் பதிவு, இந்த பாலாரிஷ்டம் பற்றிய இந்த 4ஆம் பதிவிலும் பராசரர் முக்கியமாக சந்திரனை அடிப்படையாக வைத்து இந்த குழந்தையின் ஆயுள் என்பது எப்படி இருக்கும் என்பதை பார்க்கிறார். நாம் பொதுவாக ஒரு ஜாதகத்தை பற்றி ஆராயும் பொழுது லக்னம் என்பதை நாம் முக்கியமாக கருதி நாம் பலன் தேடுகிறோம். ஆனால் இந்த இடத்தில் பராசரர் இந்த பாலாரிஷ்டம் என்பதை பற்றி சொல்லும் பொழுது சந்திரனுக்கே அதிக முக்கியத்துவம் தருகிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. லக்னம் என்பது பற்றி அவர் மிகவும் அரிதாகவே பேசுகிறார். சில இடத்தில் லக்னத்திலும் சந்திரன் தேய்பிறை சந்திரன் அல்லது சந்திரன் பாவகர்த்தரி அமைப்பு என்று சொல்லி லக்னத்தையும் பொருத்தி வந்தாலும் சந்திரனை மிகவும் அதிகமாக முதன்மைப்படுத்துகிறார் என்பதை இந்த ஸ்லோகங்களிலிருந்து நாம் பார்க்க முடிகிறது. எனவே சந்திரனின் நிலை என்பது இந்த பாலாரிஷ்டம் பற்றிய கணக்கீடுகளுக்கு மிகவும் இன்றியமையாதது என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. அதே போல சூரியனும் ஒரு சில இடங்களில் முக்கியத்துவம் பெறுகிறது. லக்னம் என்பதை பற்றியும் பராசரர் ஒரு சில இடங்களில் பேசுகிறார். எனவே இந்த தேய்பிறை சந்திரன் என்பது லக்னத்தில் இருக்கும் பொழுது அது பாவர்கள், தேய்பிறை சந்திரன் பாவர் என்று கருதப்படுகிறது. எனவே பாவர் என்பது லக்னத்தில் இருக்கிறது. அதைத் தொடர்ந்து கேந்திரங்கள், 8ஆம் பாவகம் என்பதாக பல்வேறு விதிகளை சொல்கிறார். அதே போல சந்திரன் ஒருவேளை லக்னத்தில் அல்லது 12 அல்லது 7, 8 என்று சிறப்பு இல்லாத ஒரு சில பாவங்களில் இருந்தால் என்பதாகவும் பராசரர் பல்வேறு விதிகளை எடுத்து சொல்கிறார். ஒரே ஒரு இடத்தில் மட்டும் திரேகானம் என்பதும் ஆயுளுக்கு முக்கியத்துவம் பெறுகிறது என்பதாகவும், எனவே ஒருவருடைய ஆயுளை பற்றி நாம் படிக்கும் பொழுது லக்னம், நவாம்சம் மற்றும் திரேகானம் என்பதும் ஒரு முக்கியத்துவம் பெறுகிறது. அதே போல சஷ்டாம்சம் என்பதையும் நாம் படிக்க வேண்டும். இந்த இடத்தில் பாலாரிஷ்டம் என்பதற்காக திரேகானத்தை அடிப்படையாக வைத்து பராசரர் ஒரு கூடுதல் விதியையும் நமக்கு சொல்லியிருந்தார். இன்னும் இரண்டு பதிவுகள் இந்த அத்தியாயத்தில் வர இருக்கின்றன. எனவே இந்த ஸ்லோகங்களை நாம் சற்றே கூர்ந்து கவனித்து எந்த விதமாக ஒரு பிறந்த குழந்தையின் கண்டங்கள் அல்லது உயிரிழப்பு அல்லது உடல்நிலை பிரச்சனைகள் போன்றவை ஏற்பட வாய்ப்பிருக்கிறதா என்பதை ஆராய்ந்து பார்ப்போம். மீண்டும் ஒரு முறை இந்த அடுத்த அத்தியாயத்தையும் சேர்த்தே நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அத்தியாயத்தில் உள்ள ஸ்லோகங்கள் மட்டும் போதுமானது இல்லை. எனவே அரிஷ்ட பங்கம் என்று சொல்லப்படுகின்ற அடுத்த அத்தியாயமும் முக்கியத்துவம் பெறும். அது இன்றிலிருந்து இந்த பதிவுக்கு பிறகு இன்னும் மூன்றாவது பதிவாக அந்த அடுத்த 12ஆம் அத்தியாயம் என்பது வரும். எனவே அதுவரை நாம் சற்றே பொறுமையாக இருந்து இந்த நிலைகளை கூர்ந்து கவனித்து பார்ப்போம். ஆனால் முடிவு என்பதை எடுக்க வேண்டாம். இத்துடன் இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். நீங்கள் அனைவரும் என்னுடன் இணைந்து இந்த பிருஹத் பராசர ஹோர சாஸ்திரம் என்ற முக்கியமான மூல நூலை கற்கின்ற இந்த முயற்சியில் தொடர்ந்து பயணித்து வருவதற்கு மிக்க நன்றி. வாருங்கள், தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம்.